வணக்கம் நண்பர்களே, நாம் தாய்லாந்து வந்து இறங்கின பிறகு அங்கேருந்து பாட்டியாவுக்கு பஸ் மூலமாக வந்தோம். அங்கே இந்த டைகர் டோப்பியா அப்படிங்கிற ஏரியாவில் உள்ள அந்த ஹோட்டல் உணவகத்தில் காலை உணவை முடிச்சுட்டு இப்போ நம்ம டைகர் பார்க்கையும் குரொக்கடைல் பார்க்கையும் பார்க்க கிளம்பிட்டோம். ஸோ இந்த ஷோ முடிஞ்ச பிறகு நம்ம ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு மினி அந்த பேட்ரி அந்த வேன் மாதிரி இருக்குது, அதில் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ பின்னாடி மிஸ்டர் சக்திவேல் சார் இருக்கிறாரு. ஸோ பயணிகளுக்கெல்லாம் நம்ம கைடு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கிறாரு.
பாருங்க, ஃபர்ஸ்ட் crocodile show, அது அந்த கல்லு மாரி இருக்குல்ல, அது முடிச்சதும் டைகர் ஷோ இங்கே தான். ஓகேங்களா? டைகர் ஷோ 10:30க்கு, அது 9:50.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. முதல்ல இந்த குரொக்கடைல் ஷோ பார்க்க போகிறோம். வாசல்லையே பெரிய முதலைய மாடலாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ நிஜ முதலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஷோ ஆரம்பிக்க போது நம்ம நண்பர்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க பார்க்குறதுக்கு. இந்த இதில் வந்து ஒரு முதலையுடைய ஜீரண உறுப்புகள் எப்படி இருக்குன்னு ஒரு படம் வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ஷோ நடத்தக்கூடிய அந்த ட்ரெயினர் வந்து ஒவ்வொரு முதலையாக அதனுடைய பொசிஷனுக்கு கொண்டு வர்றாரு. முதலுடைய சைஸை பாருங்கள். இந்த மாதிரி அப்பப்போ அதிர்ச்சி அடையும் மக்களை ஒரு மியூசிக் கொடுக்குறாங்க. இந்த ஷோ முடிஞ்ச உடனே முதல்ல மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், பணம் கட்டணும் அதுக்கு. ஸோ முதலை ஷோ வெற்றிகரமாக முடிஞ்சிட்டு, ஸோ நிஜ முதல்ல மேலே உட்கார முடியாதவங்க இப்படி இந்த பொம்மை முதல்ல மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இது டூரிஸ்ட் ஸ்பாட், எல்லாமே பணம் தான். இந்த மாதிரி பாம்பை கழுத்தில் போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். கழுகை கையில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ இதன் பிறகு இங்கே பார்த்தீங்கன்னாக்காம அந்த டைகர் ஷோவுக்கு நுழைஞ்சிட்டோம். டைகர் ஷோ உண்மையிலேயே அனைத்து குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதோ இந்த டைகர் வந்து யூரின் போயிடுச்சு. இவர் தான் அந்த ட்ரெயினர். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்க்காத சில அற்புதமான காட்சிகள்லாம் இங்கே பார்த்தோம். குறிப்பாக இவர் இந்த டைகரை வந்து ஒரு முறை உரும வைக்கிறார் பாருங்க. அதுக்குன்னு ஒரு சிக்னல் வச்சுருக்காரு. அப்பா, புலியை ரெண்டு காலெலாம் நடக்க வச்சு பார்க்கக்கூடிய ட்ரைனிங் இப்போ தான் முதல்ல நானே பார்க்குறேன். இப்போ பாருங்கள், புலியை உரும வைக்கிறதுக்கு ஒரு சிக்னல் கூர்ந்து கவனித்து பாருங்கள். சூப்பர்.
இந்த மனிதனுடைய எடை ஒரு 85 கிலோ இருக்கும். ஆனால் புலியோட எடை 200லேருந்து 230 கிலோ இருக்கும். நிச்சயமாக இது மாதிரி காட்சிகளை நம்ம ஊரில் பார்க்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் தடை செய்யப்பட்ட இந்த சர்க்கஸ் காட்சிகள். தரையில் இருக்கும்போது புலியுடைய உயரம் தெரியாது. அது நேரம் நிற்கும் போது நம்மளை விட எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்க. பாருங்க, புலி தன்னைத்தானே சுத்த வைக்கிறாரு பாருங்க. இந்த ஷோ முடிஞ்ச உடனே புலியுடன் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நாம் இங்கேருந்து கிளம்பி மதிய உணவு சாப்பிட போகிறோம். நம்ம மதிய உணவு சாப்பிட போகிற இடம் பார்த்திங்கனாக்கா இந்த தாய்லாந்தில் உள்ள பட்டாயாவில் உள்ள மதுரை ஃபேமஸ் உணவுமான மசாலா மேஜிக். ஒரு 15 நிமிஷம் டைம் கிடச்சிது. அதையும் நான் வீணாக்க விரும்பல. அப்படியே தெருவில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். தாய்லாந்தில் இந்த 7-Eleven அப்படிங்கிற அது வந்து கொஞ்சம் ஃபேமஸாக சொல்கிறாங்க.
S எஸ், ஆமாம், சொல்கிறாங்கம்மா.
இங்கே ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் மதுரை கைமணம் மசாலா மேஜிக் ரெஸ்டாரண்ட் தாய்லாந்து பாட்டாவில்.
பேர் விஜயகுமார்.
விஜயகுமார் பூர்வீகம்.
ஆமா, ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி செஃப் இருக்கிறாங்க.
சரி,
அந்த தனித்தனி செஃப் ஒவ்வொரு இடத்துல செய்வாங்க.
ஆ
ஸோ மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம.
ரைட்டு. நீங்கள் பூர்வீக ஊர் வந்து மதுரையா?
ஊர் மதுரை.
ஆனால் இப்போ
அப்பா வந்து மதுரை, நான் சென்னை தான்.
நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்க. பட் இங்கே எப்படி செட்டில் ஆனீங்க?
இங்க சும்மா உங்களை டூரிஸ்ட் மாதிரி வந்தோம் தான்.
சரி, அப்படியே இது பண்ணிட்டீங்க.
பிடிச்சி போச்சு வந்து உட்காந்துட்டேன். புத்தர் மத போதி மத கட்சி மாதிரி சாப்பாடுங்களுக்கு வயிற்றுக்கு எந்த ட்ரபுளும் இல்லாததுக்கு நான் கேரண்டி.
சரி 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 சரி. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கும் போதுமான அளவுக்கு வெரைட்டி இருந்துச்சு. அதே போல் அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு தனியான வெரைட்டியும் இருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா ருசித்து சாப்பிட்டாங்க. தாய்லாந்து பாட்டாவில் நம்ம ஊர் டேஸ்ட்டில் உணவு. அது திறந்து காட்டுங்க அப்படியே. ஸோ இது சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் சப்ஜி, பிரெட் அல்வா,
சார், இது வந்து சிக்கன் கறி.
சிக்கன் கறி,
அப்புறம் ஸ்வீட்டில் பாயசம் வச்சுருக்கோம், சிப்ஸு பாயசம் வச்சுருக்கோம்.
பாயசம், சிப்ஸு, தயிர் சாதம்,
அப்புறம் குழம்புல மோர் குழம்பு இருக்குது, சன மசாலா இருக்குது.
இது மோர் குழம்பு, சன்னா மசாலாவா,
ஆமாம், அப்புறம் கீரை கூட்டு, பொரியலாக பீன்ஸ் வச்சுருக்கோம், பீன்ஸ் பொரியல், சாம்பார் ரசம்.
கீரை கூட்டு, பொரியல், பீன்ஸ் பொரியல், சாம்பார் ரசம், ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து சாலட்ஸ் ஐட்டம். ஓகே, சார் உங்கள் பேர்? விஷ்ணு. பாட்டியா செகண்ட் ரோட்டில் இதுக்கு ஒரு பிரான்ச்சு கூட இருக்குது. எப்பவும் மதியம் மற்றும் இரவு உணவு இங்கே தாங்க.
அதுலயே சாவியோட சேர்த்து
You on time. We don't know about the traffic. Okay? And in Pattaya, we like to take the taxi, sharing taxi. You can see the blue color.
So இன்று இரவு தங்கக்கூடிய அந்த பாட்டையாவில் உள்ள நம்ம அந்த ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் நம்ம தங்க போகிற ஹோட்டல்.
இங்க கொடுத்துட்டீங்கன்னா இந்த கீ கார்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட தான் சாவி கொடுப்பாங்க.
தாய்லாந்து மன்னராட்சியில் நடைபெறுது. ஸோ இந்த அம்மா வந்து மன்னருடைய ஒய்ஃபு தவறிட்டாங்களாம், அதனால் துக்கம் அனுசரிக்கிறாங்க. ஸோ நம்ம கொடுத்துருக்கோம் 9வது மாடியில் இருக்குது. ஸோ வீடியோ எடுக்கும்போது எதால் கண்ணாடி இருந்தால் இது ஒரு சிக்கல், நாமளும் தெரிகிறோம். பாருங்கள், ரூமுக்கு வெளிப்புறம் எப்படி இருக்குது, லாபி. ஸோ இந்த லிஃப்ட் மூலமாக தான் வந்தோம். 2 லிஃப்ட் இருக்குது. நாம் தங்கி போகிற இந்த ரூம் தான் டபுள் பெட்ரூம். எப்படி இருக்குது பாருங்கள். 9வது மாடியிலேருந்து வெளியே பார்த்தா அடேங்கப்பா, சுற்றி சுற்றி உயரமான கட்டடங்கள். கீழே குழந்தைகளுக்கான ஒரு ஸ்விம்மிங் பூல், பெரிய ஆட்கள் குளிக்கிறதுக்கான ஒரு ஸ்விம்மிங் பூல். இதோ நண்பர் விஷ்ணுபிரியன் குதிச்சிட்டாரு. நமக்கும் உடம்பு அலுப்பு தீர குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஸோ நாமளும் டைவ் அடித்தாச்சு. இதோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த நீச்சல் குளத்தில். நீச்சல் தெரியாதவங்களுக்கு டியூப்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆசை தீர களைப்பு தீர குளிச்சாச்சு. அடுத்தது தென்காசி திரு வேலு அவர்கள் நீந்திக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பிரம்மாண்டமான ஹோட்டல் இருக்குது. ஸோ இதுதான் பீச்சு. இந்த பட்டையாவில் உள்ள பீச் நம்ம ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சாயங்காலம் நேரம் ஆகிட்டதுனால கொஞ்சம் நேரம் நேரத்தை போக்கலாம் நீங்கள் வந்தேன். இந்த சூரியன் மறையும் அழகு ரொம்ப அழகாக இருக்குது. யாரோ ஒருத்தர் பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. காற்று அப்படி அடிக்குது, குயிங்கி குயிங்கி சத்தம் கேட்குது. நைட்டில் அப்படியே அந்த பஜாரில் அலைஞ்சா நம்ம ஹோட்டலை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே இந்த இரவு நேர உணவு விடுதிகள். ரொம்ப ஜெகஜோதியாக ரொம்ப ஜாலியாக நல்லா கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதே யோசிச்சு தான் எடுத்தேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து மசாஜ் கிளப்பு தான். ஆனால் அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரூம் மாடி 9வது மாடியிலேருந்து கீழே பார்த்தா இரவு கீழே எப்படி வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். இரவு முழுக்க இப்படி தான் இருக்கும். ஸோ இரவு நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு வெளியே வந்துட்டோம். இதுதான் நம்ம தங்கி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல். இந்த ஹோட்டல்லேருந்து இப்படி ரோடு வெளியே வருது. ஸோ அந்த மெயின் ரோடு வந்துடுது. ஸோ இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா? இங்கேருந்து ஒரு 100-200 மீட்டர் தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து பீச் இருக்குது. ஸோ எனிவே இது வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இது பூரா உங்களுக்கு நைட்டு பூரா ஜே ஜேன்னு இருந்துச்சு. இப்போ காலையில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது.
ஸோ தூரத்தில் அங்கே பீச் தெரியுது, எனக்கு தெரியுது. வீடியோவில் கேமரா தெரியுது தெரியல. ஸோ நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். ஸோ எப்போ வேணாலும் இங்கே பீச்சுக்கு வந்துட்டு அப்படியே ஹோட்டலுக்கு திரும்பிடலாம். ஸோ பக்கத்தில் வந்து ஃபுட் ரெஸ்டாரண்ட் நிறைய இருக்குது. பட் நமக்கு வந்து அவங்களே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ தாய்லாந்தில் உள்ள பட்டாயா தெருவில் காலையில் வந்து ஏதோ போண்டாவோ போடுறாங்க.
நம்ம தங்கியிருந்த ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரேக்ஃபாஸ்ட் பஃபே சிஸ்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
டீ காஃபி போடுறாங்க.
ஸோ அந்த வீடியோவில் கடைசி பக்கத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எனவே கடைசி வரைக்கும் வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
ஸோ இதுதான் இங்கே பக்கத்தில் உள்ள அந்த ஹோட்டல். எத்தனை மாடி இருக்குது பாருங்கள். சென்ட்ரல் பட்டாயா. அங்கங்கே மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்தியன் மணியை தாய் பாட்டாக மாற்றிக்கலாம். தாய்லாந்துடைய பணத்தை வந்து பாட்னு சொல்கிறாங்க. தெருவில் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக எந்த குப்பையும் இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. அது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த தண்ணீர் வடிகால் வந்து எப்படி வந்துருக்காங்க பாருங்கள். மேலே பள்ளத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5 அடி ஆழத்தில் இருக்குது. இதுவும் டாக்ஸி தான்.
ஸோ இந்த கட்டடத்தை அண்ணாந்து பார்த்தா கழுத்து சுளுக்கிரும் போல் இருக்குது.
சிக்கன்லாம் சப்ளை பண்ணுறாங்க ஹோட்டலுக்கு. எவ்வளோ பெரிய சிக்கனாக இருக்குது பாருங்கள். ஐயோ, இந்த தெருவழியாக வந்துட்டோம். பீச்சு தெரியுது. ஆனால் என்னென்னா அந்த ஊரில் பீச்சும் அந்த ரோடும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ், சமதளமாக தான் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே மார்க்கெட்டுன்னா full and full wine shop தான் இது. இன்டர்நேஷ்னல் பிராண்டு பூரா இங்கே கிடைக்குது. ஹில்டன் பட்டாயா. ஸோ காலையிலே சுத்தமாக அள்ளிட்டு போயிடுறாங்க குப்பையை போகிறாங்க நடந்து வந்து. ஸோ தண்ணீர் வடிகால் வந்து இந்த ரோட்டை விட ஒரு 3 அடி ஆழத்தில் இருக்கிறதுனால ஒரு சொட்டு தண்ணி தேங்காது போல தெரியுது.
நேற்று சாயங்காலம் அந்த பீச்சை பார்த்தோம். இப்போ காலையில் அந்த பீச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் தாய்லாந்தை முழுக்க முழுக்க சுற்றி காட்டணும் ஒரு ஆசை. ஸோ அதனால தான் நான் ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்கிறதில்ல. ஏதோ இந்த பீச்சுடைய கடைசி வரைக்கும் பார்வையை செலுத்திட்டு இந்த பக்கம் பார்த்தா பாட்டையா சிட்டின்னு அந்த மலை மேலே எழுதியிருக்காங்க.
Hello hello, it is something new to us. This is a kind of fish.
Yeah. One try.
No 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 no, I am vegetarian.
Vegetarian.
கருவாடை சுட்டு தட்டுமான்னு கேட்குறாங்க.
1,000 บาทนะ
இந்த லேடி பாய் நம்மளை கிண்டல் பண்ணது மட்டும் தெரியுது. ஸோ பீச்சில் காலை வாக்கிங் போயிட்டு நம்ம ஹோட்டலுக்கு திரும்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் டைம் அது காலையில் 6:30லேருந்து 10:30 வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் உண்டு. ஸோ நம்ம இஷ்டப்பட்டதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதோ பாருங்கள்.
இதெல்லாம் வந்து சீஸ் கட்டி. முதல்ல பார்த்தது தர்பூசணி, இது பைனாப்பிள், அப்புறம் இது ஏதோ பக்கடா, அப்புறம் இது வந்து பருப்புன்னு நினைக்கிறேன். இது ரவா, சாரி தயிர் சாதம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து அவல் உப்புமா பிளேட் வச்சுருக்கிறாங்க. ஸோ ப்ரெட்டு பக்கத்தில் ஓவன் இருக்குது, பொரிச்சிக்கலாம். ஆம்லேட் வேறு அப்பப்போ போட்டு தர்றாங்க. ப்ரெட்டை பக்கத்தில் ஓவன் வச்சுருக்காங்க பாரு, அதில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க காஃபி, டீ தனித்தனியாக தான் இருக்கும். அது டிகாக்ஷன் தனியாக, பால் தனியாக, சுகர் தனியாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். குச்சி எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
காஃபி சாப்பிடுங்க சார், நல்லாயிருக்கும்.
ஸோ பக்கத்தில் ப்ரெட்டை அந்த சூஸ் பொரித்து ஆம்லேட் போட்டு அடுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அன்லிமிட்டட், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப பயங்கரமான பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சொல்லிக்கலாம் அதை. இது பைனாப்பிள் ஜூஸ். இது
வணக்கம் வணக்கம். என் பேர் மாறன் இளங்கோ, சென்னை சென்னை சென்னை.
சென்னை சார்.
நான் திருச்சி, பேர் வெங்கட சுப்பிரமணி. வெங்கட்.
தகவல் 360 தினமும் பார்ப்பேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நானும் அந்த சுற்றுலா இந்த டூர் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டட். ஒரு 40 வருஷமாக நிறையா போயிருக்கேன்.
சரி, அப்படிங்களா?
அதனால் இந்த சுற்றுலா ரொம்ப பிரியம். உங்களுடைய சேனல் ரொம்ப பிரியம். டெய்லி பார்த்துருவேன். அதில்
இல்லை, மற்ற சுற்றுலா போயிருக்கீங்களா, அதுக்கும் இந்த தாய்லாந்து வந்ததுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது? நல்ல
நிச்சயமா நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது. ரொம்ப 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 நல்லா இருந்தது.
சுப்பிரமணியன் சார், ராணிப்பேட்டை மாவட்டம் காவனூர்.
சுப்பிரமணியன், ராணிப்பேட்டை மாவட்டம் காவனூர். ரொம்ப சந்தோஷம்,
காவனூர்.
இவர் மலேசியா, சிங்கப்பூர் ஏற்கனவே டூர் போயிருக்காரு. இப்போ தாய்லாந்து வந்திருக்கிறாரு.
இந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி நம்ம 360 முருகன் சாருடைய சேனல் பார்த்து தான் நாங்கள் இதுக்கு புக் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அது வந்து அருமையான ஏற்பாடு. சக்திவேல் சார் வந்து அருமையான நிர்வாகம் பண்ணுறார்.
ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு சக்திவேல் அவர்கள் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறாரு. சார், நீங்கள் எத்தனை வருஷமா இந்த ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் நடத்திட்டு வரீங்க?
7லேருந்து 8 வருஷம் ஆகுது.
7-8 வருஷம் ஆச்சு. இப்போ ஆரம்பத்தில் எந்த மாதிரி டூர் நடத்திக்கிட்டு இருந்தீங்க?
ஆரம்பத்தில் லோக்கலு, இப்போ இன்டர்நேஷ்னல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். தாய்லாந்துக்கு வர்றது எத்தனாவது முறை?
இது வந்து 7வது டைம்.
நாட்டுக்கு போயிருக்கீங்க?
மலேசியா,
மலேசியா
அடுத்தது ஸ்ரீலங்காவும் துபாயும் பிளானில் இருக்குது.
பிளான்ல இருக்குது.
நம்மளது பிரியாணி, சாம்பார், ரசம், மோர், மோர் குழம்பு, பொரியல், பரோட்டா, தயிர் சாதம், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாமே கிடைக்கும். வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க, உலகத்தை சுற்றி பாருங்கள். ஒரு தகவல் 360 முருகன் சார் மூலியமாக வந்தவங்க எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் நன்றி. இந்தமாரி மேலும் மேலும் வாங்க, முருகன் சாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம் தாய்லாந்தில். Thank you.